வணக்கம் நேர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா,
இன்றைக்கி நம்ம இந்த அருமையான சுவையான ரொம்பவும் ஆரோக்கியமான வாழைத்தண்டு ஜூஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம், அதே சமயத்தில் ரொம்பவும் ஆரோக்கியமானது. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு ஜூஸ் செய்கிறதுக்காக இப்போ இந்த மாதிரி ஒரு வாழைத்தண்டை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒருத்தருக்கு தான் போட போகிறோம், ஒரு டம்ளர் போட போகிறோம். அதனால் வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் பாதியாக நம்ம தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடு இதெல்லாம் நம்ம எடுத்துருவோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதுதான் நம்மளுக்கு முக்கியம். இது வந்து இது இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஜூஸ்க்கு, வாழைத்தண்டு ஜூஸ்க்கு. ஸோ இதுதான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணோம். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம். இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இதை வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். இது எதுக்காகனா நம்ம கட் பண்ணி போடுறது வந்து உடனே வந்து வாழைத்தண்டு கருப்பாயிடும். ஸோ அதனால் இதில் கொஞ்சம் ஒரு இதில் சின்ன இதில் தண்ணி பிடிச்சிட்டு அதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டுப்போம். கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கல் உப்பு இருக்கிறவங்க கல் உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தூள் உப்பு கூட போட்டுக்கலாம். ஸோ இதை போட்டு வச்சிட்டிங்கன்னா இதில் கட் பண்ணி கட் பண்ணி நம்ம இப்போ இந்த வாழைத்தண்டு இதில் போட போகிறோம். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி இந்த இதில் போட்டுடுறோம் நம்ம. ஏன்னா அப்போ தான் வந்து இதோட கலர் வந்து மாறாது.
கட் பண்ணி உடனே உடனே இதில் போட்டுருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து கட் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணி இப்போ வச்சுப்போம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்றதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழைத்தண்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து இந்த மிக்சியில் போட்டு அரைக்கலாம். முதல்ல நம்ம இந்த வாழைத்தண்டை வந்து போட்டுருவோம். அப்புறம் இஞ்சி வந்து ஃப்ளேவருக்காக நம்ம போடுறோம். ஸோ இஞ்சியை வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி போட்டுப்போம், சின்ன பீஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு நாலு வெங்காயம் வச்சுருக்கோம், இதையும் நம்ம இதில் போட்டுடலாம். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகத்தை போட்டுடுறோம். அடுத்தது நம்ம ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு தான். ஸோ நம்ம இப்போதைக்கு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், தேவையான கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக அரைச்சிருக்கோம். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக தான் அரைஞ்சிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். ஏன்னா உடனே தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது, ஒரு சுற்று ஊற்றிட்ட பிறகு தான் வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ திருப்பி மூடிட்டு நம்ம நல்லா வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனில் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து வடிகட்டுறோம். பாருங்க, திப்பிலாம் வந்து நல்லா அழகாக தங்கிடுச்சு.
இப்போ இந்த வாழைத்தண்டு ஜூஸில் நம்ம கொஞ்சமாக வந்து லெமன் வந்து புழிஞ்சிட்டுப்போம். நான் வந்து தேவையான அளவு புழிஞ்சிக்கலாம். கால்வாசி இப்போ எனக்கு தேவைப்படுது, அதனால் நம்ம கால்வாசி லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளரில் அழகாக ஊற்றி குடிக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வாழைத்தண்டு ஜூஸு ரெடி பண்ணிட்டோம். இந்த வாழைத்தண்டு ஜூஸு ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கே தெரியும். கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க இதை சாப்பிட்லாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரினில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க இதை வந்து டெய்லி குடிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து இந்த வாழைத்தண்டு ஜூஸை குடிக்கலாம். இது எப்போல்லாம் குடிக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு தடவையாவது இந்த மாதிரி நீங்கள் வாழைத்தண்டு ஜூஸ் செஞ்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் வந்து இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். South Indian web சேனலை பார்த்து மகிழவும்.